ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாட்களில் அநேக காரியங்களில் நான் காத்திருந்தேன். அந்த காத்திருந்ததுக்குரிய பலனை நான் பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிற ஒரு நாட்களுக்குள்ளாக நீங்கள் கடந்து வந்திருக்கீங்க. காத்திருந்த நாட்கள் நன்மையின் நாட்களாய் உங்களுடைய வாழ்க்கையிலே நடைபெறப் போகிறது. ஆம் பிரியமானவர்களே, எத்தனையோ நாட்கள் நான் காத்திருந்தேன். காத்திருந்ததுக்குரிய பிரதிபலனை இந்த நாளிலே நான் பெற்றுக்கொள்ளப் போகிறேன் என்று சொல்லுகிற ஒரு நாட்களுக்குள்ளாய் நீங்கள் கடந்து வந்திருக்கீங்க. வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் 23:6. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். இந்த நாளிலே அந்த நன்மையும் கிருபையும் உங்களை தொடருகிற ஒரு நாட்களுக்குள்ளாக கடந்து வந்திருக்கீங்க. இவ்வளவு நாள் நீங்க துக்கத்தை அனுபவிச்சிருக்கலாம், வேதனையை அனுபவித்திருக்கலாம். நீங்க போன பாதை கரடு முரடான பாதை வழியாக நீங்க கடந்து போயிருக்கலாம். அப்படியே உடைத்து சிதறி போன நிலைமையில உங்க வாழ்க்கை இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், இந்த நாளிலிருந்து நன்மையும் கிருபையும் உன் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் தொடரப்போகிறது. இந்த நாள் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வெற்றியின் நாளாய், ஒரு ஆசீர்வாதத்தின் நாளாய் தேவன் மாற்றப் போகிறார். ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில எத்தனையோ முறை நீங்கள் விழுந்து எழும்புகிற ஒரு அனுபவமாய் இருக்கலாம். இந்த நாளில் அந்த எழும்புகிற அனுபவத்தை ஆண்டவர் மாற்றி ஒரு நன்மையின் நாட்களுக்குள்ளாய் பிரவேசிக்க பண்ணி உங்களை தொடர்கிறதாய், அந்த நன்மையான காரியங்கள் உங்களை தொடர்ந்து வருகிறதாய் காணப்பட போகிறது. ஆம், இந்த நாட்கள் காத்திருந்த நாட்கள் நன்மையும் கிருபையும் உங்களை தொடர்கிற நாட்கள். இந்த காத்திருந்த நாட்கள் இந்த நாளில் ஆண்டவருடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை கொடுக்கிற நாட்கள். நான் கர்த்தருடைய வீட்டில நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் என்று சொல்லி இங்கு தாவீது சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில வேதனை நீங்கி சுகமாய் இருக்கிற நாட்களுக்குள்ளாய் நீங்கள் பிரவேசிச்சிருக்கீங்க.
இந்த நாள்ல இருந்து உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நீங்க பார்க்க போறீங்க. நன்மையான காரியங்களை நீங்க பார்க்க போறீங்க. கவலைப்படாதீங்க. ஆண்டவர் பெரிய காரியங்களுடைய வாழ்க்கையில செய்து உங்களை கனப்படுத்த போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோமப்பா. இந்த நாளிலும் கூட தகப்பனே, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரை காத்திருந்த நாட்கள் நன்மையின் நாட்களாய் மாறப்போறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம். இவர்கள் வேதனைப்பட்டு ஆண்டவரே துக்கித்திருந்த காரியங்கள் அனைத்திலும் நீர் நன்மையான காரியங்களை செய்து நன்மையின் கிருபை இவர்களை தொடரும்படியாக உங்களுடைய பாதத்திலே காத்திருந்து ஜெபிக்கிற பிள்ளைகளாய் நீர் மாற்ற போறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம் ஐயா. இந்த நாளிலும் பிறந்த நாளை ஆண்டவரே திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அவர்களை ஆண்டவரே புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீரண்டை நடத்த போறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம். உங்க நாமத்தை உயர்த்த மகிமைப்படுத்த இந்த நாள் இவர்களுக்கு ஆசீர்வாதத்தின் நாளாய் அமையட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.